إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே தீய அடியார்களுக்காக, கெட்டவர்களுக்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே கொடுக்கக்கூடிய நரகத்துடைய வேதனைகள் சம்பந்தமாக, நரகத்துடைய எச்சரிக்கைகள் சம்பந்தமாக நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் நரகத்தை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி, நரகத்துடைய அளவு மற்றும் ஆழம். மிக பிரம்மாண்டமான ஒரு அளவில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தை படைத்து வைத்திருக்கின்றான். இது சம்பந்தமாக நாம் பார்க்கும் பொழுது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸ்லிம்ல, புகாரியில முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு 5466வது செய்தியாக. ஒரு முறை அல்லாஹுடைய தூதரோடு சஹாபாக்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல திடீரென்று ஏதோ விழுந்த மாதிரி ஒரு சப்தம் ஒன்று கேட்கிறது. அப்ப உடனே அதை சஹாபாக்களும் அந்த சத்தத்தை கேட்கிறாங்க, நாங்களும் அந்த சப்தத்தை செவியுற்றோம். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்கள்கிட்ட கேட்கிறாங்க, அதாவது ததுரூன மாஹாதா, இந்த சத்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இது மாதிரி ரசூலுல்லாஹ் வந்து நிறைய கேள்விகள்ல சஹாபாக்கள்கிட்ட கேட்பாங்க, இது என்னன்னு தெரியுமா, இது பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது பெரும்பாலான பதில்கள் சஹாபாக்களுடைய பதில் எப்படி தெரியுமா இருக்கும், என்னவா இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், இதுதான் சொல்லுவாங்க. இதுதான் பெரும்பாலான பதில். இதுல என்ன தெரியுமா விளங்குது நம்ம பார்க்கிறோம், மார்க்கத்தை வந்து சொல்வது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் மட்டும்தான், வேற யாரும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இல்ல எங்கள்கிட்ட பெரியவங்க இருக்கிறாங்க, அபூபக்கர் இருக்கிறாங்க, அலி இருக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியும் யார சொல்றா, நீங்க அவங்ககிட்ட கேளுங்க அப்படின்னு சொன்னாங்களா? அப்படி சொல்லல. இல்லைன்னா முன்னாடி உள்ள நபிமார்களுக்கு தெரியுங்கிற மாதிரி சொன்னாங்களா? அப்படி சொல்லல. அப்ப இந்த பதில நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னா, மார்க்கத்துடைய மூலமே அல்லாஹ், அல்லாஹுடைய தூதர், இது மட்டும்தான். ஆனா இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, குரானையும் ஹதீஸையும் நம்ம என்ன செய்ய முடியாது, அப்படி விளங்க முடியாது. முன்னோர்களுடைய அவங்களுடைய சொல்லு வேணும், தலைவர்களுடைய சொல்லு வேணும், ஆளின் பெருந்தகைகளுடைய சொற்கள் வேணும், சஹாபாக்குடைய இது நமக்கு வேணும்னு சொல்லிட்டு மார்க்கத்தினுடைய அந்த மூல ஆதாரத்தையே என்ன செய்யறாங்க, அடியோடு தகர்க்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கிறோம். இதுதான் ஏகத்துவ கொள்கைக்கும் மற்ற கொள்கைக்கும் உள்ள மிக முக்கியமான ஒரு வித்தியாசம். இந்த மார்க்கம் என்றாலே என்னது தெரியுமா? அல்லாஹ், அல்லாஹுடைய தூதருடைய அந்த போதனைகள், அல்லாஹுடைய வேத வரிகள், திருமறை குரான், நபிகளாருடைய பொன்மொழிகள், இந்த ரெண்டு தான் மார்க்கத்துடைய மூல ஆதாரம். இது தவிர்த்து நாம என்னத்தை என்ன செய்யக்கூடாது, எதையும் ஒரு காலம் மார்க்கமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்ப இது மாதிரியான சந்தர்ப்பங்களை ரசூலுல்லாஹ் பல கேள்விகள் கேட்கும் பொழுது அப்ப அதுக்கு சஹாபாக்கள் சொன்ன பதில் என்னதான், அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம், அல்லாஹும் அவனுடைய தூதருமே நன்கறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்ட உடனே அப்ப ரசூலுல்லாஹ் அதுக்கு என்ன செய்றாங்க, அந்த சப்தத்துக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. இந்த சப்தம் கேட்டீங்களே, என்ன சப்தம் தெரியுமா? அதாவது நரகத்துல ஏறத்தாழ 70 ஆண்டுகளுக்கு முன்னால் சபையீன ஹரீஃபா, 70 ஆண்டுகளுக்கு மேல நரகத்துடைய மேலிருந்து ஒரு பெரிய கல்லு போடப்பட்டது. இப்பொழுதுதான் நரகத்துடைய அடித்தட்டை, அந்த அடியை வந்து என்ன செய்கிறது, அந்த கல்லு வந்து அடைகிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எத்தனை வருஷம்? 70 வருஷம். 70 வருஷத்துக்கு முன்னால் அப்படிங்கிறாங்க. ஏறத்தாழ 70 ஆண்டுகளுக்கு முன்னால் போடப்பட்ட அந்த கல்லு இப்பதான் அதோடைய அடியை வந்து அடைகிறது. அந்த சப்தத்தை தான் நீங்க கேட்கிறீங்க அப்படின்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல சொல்லி காட்டுறாங்கன்னா, கற்பனை நம்மளால பண்ண முடியுதா? 70 வருஷம் டிராவலுங்க. ஒரு கல்லு போடப்பட்டிருக்கு, அது ஃபாஸ்டா வந்திருக்கும். ஃபாஸ்டா வந்தும் கூட எவ்வளவு நாள் ஆயிருக்குது, 70 ஆண்டுகளுக்கு மேல ஆயிருக்குன்னா, அப்ப அந்த நரகத்துடைய ஆழத்தை நம்ம என்ன செய்ய முடிகிறது, இந்த செய்தியிலிருந்து உணர்ந்து கொள்ள முடிகிறது. இந்த நரகத்துடைய அடித்தட்டு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அடித்தட்டுன்ன உடனே நமக்கு இன்னொரு ஞாபகம் ஒண்ணு வரும். நரகத்துடைய அடித்தட்டுல யார் இருப்பா? நயவஞ்சகர்கள், முனாஃபிகீன்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். 4வது அத்தியாயம் 145வது வசனத்தை அல்லாஹ் பேசுறான். இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன் நார் வலன் தஜித லஹும் நசீரா. நயவஞ்சகர்கள் நரகத்தின் அடித்தளத்தில் இருப்பார்கள், அவர்களுக்கு எந்த உதவியாளரையும் நீர் காணவே மாட்டீர். நயவஞ்சகர்கள்னா யாரு? பேசினால் பொய் பேசுவான், நம்பினால் நம்பினால் மோசடி செய்வான், வாக்களித்தால் மாறு செய்வான். இதுதான் நயவஞ்சகருடைய அடையாளம். அதாவது இந்த பக்கம் ஒரு பக்கமாகவும் அந்த பக்கம் ஒரு முகமாகவும் நடப்பான். ஒரு கூட்டத்துல வரும்போது ஒரு முகமா இருப்பான், இன்னொரு கூட்டத்துக்கு போகும்போது என்ன செய்வான்? அவங்களோட ஜாயின் ஆகிக்குவான். இதுதான் நயவஞ்சகர்கள். இந்த நயவஞ்சகத்தனம் நம்மகிட்ட ஒரு காலம் இருந்துடக்கூடாது. அல்லாஹ் நம்மை காப்பாற்றணும். நரகத்துடைய அடித்தட்டு கடைசியில கிடக்கக்கூடிய யாரு? இந்த முனாஃபிக்கீன்கள் தான். இந்த நயவஞ்சகத்துடைய தன்மை அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். இந்த நயவஞ்சகத்தனத்திலிருந்து நம்மகிட்ட வரக்கூடாது. இதெல்லாம் நாம தெளிவா இருக்கணும். அப்ப நரகத்துடைய அடித்தட்டு, நரகத்துடைய ஆழம், இந்த ஹதீஸும் இந்த குர்ஆனுடைய வசனங்களும் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. அதே மாதிரி இன்னொரு செய்தி, அதாவது நரகத்துடைய அளவு, அதனுடைய பிரம்மாண்டம் எப்படி என்பதை ரசூலுல்லாஹ் ஒரு கட்டத்துல நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இதையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் அறிவிக்கிறாங்க. புகாரில 7499வது இலக்கத்துல இந்த ஹதீஸ் வரக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அதாவது சொர்க்கமும் நரகமும் அல்லாஹ் கிட்ட பேசியதாக சொல்லப்படுகிறது. சொர்க்கமும் நரகமும் அல்லாஹ்ட்ட பேசுகிறது. எப்படி பேசுகிறது? சொர்க்கம் முதல்ல பேசுகிறது, என் இறைவா எனக்கு என்ன ஆயிற்று, எனக்கு என்ன ஆயிற்று? அதாவது மக்களில் பலவீனர்களும் சாமானியர்களும் தானே எனக்குள் நுழைகிறார்கள் அப்படின்னு நரகம் சொர்க்கம் சொல்லிட்டான். சொர்க்கம் என்ன சொல்லுது? எனக்கு என்ன ஆயிடுச்சு, அதாவது எனக்குள்ள வந்து சாமானியர்களும் பலவீனர்கள் தான் நுழைகிறார்கள் அப்படின்ட்டு சொர்க்கம் சொல்லுகிறது. இந்த ரெண்டு பேருமே நாம மதிக்க மாட்டோம் உலகத்துல, அப்படிதானே? சாமானியர்களையும் மதிக்க மாட்டோம், பலவீனர்களையும் மதிக்க மாட்டோம். அந்த ரெண்டு பேரும் எங்க போறாங்க? சொர்க்கத்துக்கு போறாங்க. பாத்தீங்களா அல்லாஹ்வுடைய செட்டப்பை பாத்தீங்களா? அதே மாதிரி இன்னொரு சொர்க்கத்துல யார் போவாங்க? ஏழைகளும் அதிகமான பேர் போவாங்க. ஏழைகள் நம்ம மதிக்கிறதே கிடையாது. நாம யாரை மதிக்க மாட்டோமோ அவங்க தான் நாளை மறுமையில மிகப்பெரிய அந்தஸ்துக்கு சொந்தக்காரர்கள் ஆகுறாங்க. அதனால தான் ஏற்கனவே நான் ஒரு செய்தி நம்ம அப்பப்போ உள்ளத்துல ஆழமா பதிய வைக்கணும். அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தையோ பொருளாதாரத்தையோ பார்க்க மாட்டான். அல்லாஹ் பார்ப்பது என்னத்தை? உங்களுடைய உள்ளத்தையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் தான் அல்லாஹ் பார்ப்பான். கரெக்டா செயல்படுறானா, எனக்காக இவன் வணக்க வழிபாடு செய்யறானா என்பதை அல்லாஹ் பார்ப்பான். ஆனா நம்ம என்ன செய்வோம்? இது எல்லாத்தையும் விட்டுருவோம். ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொன்னாங்க, ஒரு பெண் 4 காரணத்திற்காக மணம் முடிக்கப்படுகிறாள் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? எதுக்கெல்லாம்? அழகுக்காக, குலத்துக்காக, செல்வத்துக்காக, மார்க்கப்பட்டுள்ள ஒழுக்கமுள்ள மார்க்கப்பட்டுள்ள ஒழுக்க ஒரு நிலைக்காக, இந்த நாளுக்காக மனம் முடிக்கப்படுகிறாள். நம்ம என்ன செஞ்சிடறோம்? இந்த நாலுல கீழே உள்ளதை விட்டுடுறோம், மேல உள்ளதை மட்டும் தான் பாக்குறாங்க பெரும்பாலானவர்கள். அழகு இருக்கா, நல்ல சூப்பரா இருக்கிறாங்களா, வெள்ளையா இருக்கிறாங்களா, கருப்பா இருந்தா என்னது ரிஜெக்டட், கருப்பா இருந்தா கொஞ்சம் மாநிலமா இருந்தா கூட ரிஜெக்டட். ஆனா மாப்பிள்ளையும் அவரு கருப்பா தான் இருப்பாரு, மாப்பிள்ளையும் கருப்பா தான் இருப்பாரு. ஆனா அவர் என்ன பண்ணிடுவாரு? இல்ல பொண்ணு கொஞ்சம் கருப்பு, சரி விட்டுரு, ஓகே. அப்புறம் என்ன, காசு பணம் இருக்கா, பேக்ரவுண்ட் பெருசா இருக்கா, வீடு தருவாங்களா? நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும், இந்த கலாச்சாரத்திலே நம்ம விடுபடணும். வீடு கொடுப்பாங்களா? அது பெண் பிள்ளைகளை பெத்தெடுத்துட்டாலே ஒரு 5 பிள்ளை பெத்துட்டா எத்தனை வீடு வேணும்? மொத்தம் 5 வீடு வேணும். நம்முடைய குடும்பத்து, நம்முடைய ஊர் வழக்கம். ஆனா ஊர் வழக்கு, மார்க்க வழக்கு இது கிடையாது. பெண் என்ன செய்யணும்? மாப்பிள்ளை வீடு தான் போகணும், மாப்பிள்ளை தான் மகர் கொடுத்து முடிக்கணும், மாப்பிள்ளை தான் பொண்ணை வந்து கூட்டு வந்துடணும். அப்ப அது மாதிரி ஏன் இதென்ன சொல்றோம் சொன்னா, வீடு இல்லையே, வீடு இல்லைன்னா அப்ப வேணாம், காசு பணம் இல்லையா, வாப்பா என்ன பண்றாரு? பொண்ணோட வாப்பா நடுத்தரத்துல தான் இருக்கிறாரு, அப்போ ரைட் ஓகே, பேக்ரவுண்டை பாக்குறோம். பெருமை எப்படி, குலம் எப்படி, நல்ல ஏரியால ஃபேமஸான ஆட்களா, இல்ல கொஞ்சம் சாமானியர்கள் தான்? சாமானியர்களா வேணாம், இப்ப குடும்பம் கொஞ்சம் லோக்கலா இருக்க வேணாம். அப்ப அது எதை பார்க்கறான்? அதாவது அழகை பார்க்கறான், குணத்தை பார்க்கறான், பேக்ரவுண்டை பார்க்கறான். மார்க் நல்ல ஓதுவா பாய், நல்ல தொழுவா, ஆனா அழகு கொஞ்சம் கம்மி தான், ரிஜெக்டட். இதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ வந்து நல்ல மார்க்கப்பட்டுள்ள ஒழுக்கமுள்ள ஒரு பெண்ணை பார்த்து தேர்ந்தெடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைந்து கொள்ளுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். ஆனா நாம என்ன செஞ்சோம், அதெல்லாம் விட்டுடுறோம். நல்ல தோற்றம் சூப்பரா இருக்கா, அழகா இருக்காங்களா, அதை தான் பார்க்கிறோம். ஆனா சொர்க்கம் சொல்கிறது, யா அல்லாஹ், என்னிடத்தில யார் நுழைகிறார்கள்? சாமானியர்களும் பலவீனர்களும் நுழைகிறார்கள் என்று சொர்க்கம் சொல்வதாக அந்த ஹதீஸ் என்ன செய்கிறது, இடம்பெறுகிறது. அடுத்தது நரகம் பேசுது. நரகம் என்ன பேசுகிறது? நான் தற்பெருமைக்கு சொந்தக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள் மட்டுமே உள்வாங்கிக் கொள்வேன். பெருமை அடிக்கிறானா இல்லையா, ஆணவம் கொள்றானா இல்லையா, அகம்பாவம் கொள்றானா இல்லையா, இந்த மேற்படி ஆட்கள் தான் யாரு எனக்குள்ள என்னிடத்தில் வந்து நுழைவார்கள். நரகம் நான் தற்பெருமைக்காரர்களுக்கு மட்டுமே உரியவனாக ஆகிவிட்டேன் என்று முறையிட்டது. அப்போது அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் அல்லாஹ் சொல்றான், நீ வந்து என்னுடைய கருணையின் பரிசாவாய். அல்லாஹ் அக்பர். சொர்க்கத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீ என்னுடைய கருணையின் பரிசாவாய் என்று அல்லாஹ் சொன்னான். நரகத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீ நான் அளிக்கும் வேதனை ஆவாய். நீ நான் என்னுடைய வேதனை தான் நீ. சொர்க்கத்தை பார்த்து என்னுடைய கருணை நீங்கிறான் அல்லாஹ், நரகத்தை பார்த்து நீ என்னுடைய வேதனைங்கிறான். அதாவது நான் விரும்புகிறவர்களை உன் மூலம் தண்டிப்பேன். அல்லாஹ் யாரெல்லாம் விரும்புறானோ அவங்கள அல்லாஹ் என்ன செய்வானா, நரகத்தின் மூலமாக தண்டிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ரெண்டையும் நோக்கி அல்லாஹ் சொல்லுகிறான், உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புபவர்கள் மக்களிடையே உள்ளார்கள். உங்க ரெண்டு பேருக்கும் கணிசமான ஒரு தொகை என்ன இருக்குது, சொர்க்கத்துக்குரியவர் இருக்கிறாங்க, நரகத்துக்குரியவங்க இருக்கிறாங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சொர்க்கத்திட்டையும் நரகத்திட்டையும் சொன்னதாக இந்த ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கம் இருக்கிறதே அது தகுதியானோர், அதிலே தகுதியானவர்கள் நுழைகிறார்கள். அல்லாஹ் தன் படைப்புகளில் யாருக்கும் அநீதி இழப்பதில்லை. அவன் தான் நாடியவர்களை நரகத்திற்காக படைக்கிறான். தான் நாடியவர்களை படைக்கும் பொழுதே நரகன்னு முடிவு பண்ணிடுறான் அல்லாஹ். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். நம்முடைய நாளை மறுமையினுடைய முடிவு என்னன்னு நமக்கு தெரியல.
இந்த நரகத்திலேருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அவன் நாடுனா முடிஞ்சது, அவ்வளவுதான். இல்ல பெரிய ஆளு, என்ன இவங்க பெரிய நபிக்கு சொந்தக்காரங்க, நபியுடைய உறவினர்கள் அப்படின்னு அல்லாஹ் பார்க்க மாட்டான். நான் யாரை நாடுறேனோ அவங்களுக்கு நரகம் தான் கதி. இதுக்காகவே சிலரை நான் படைச்சு வச்சிருக்கிறேன் அல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய விருப்பத்துல நாம நல்ல விருப்பமா இருக்கணும். அல்லாஹ் சொர்க்கத்துக்கு நம்ம அனுப்பணும். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது தான் நாடியவர்களை நரகத்திற்காக படைக்கிறான். நரகத்தில் அவர்கள் போடப்படும் போது, இப்படி அல்லாஹ் நாடிகளை போறானா இல்லையா, இப்படி போடும்போது நரகம் கேட்குமா, இன்னும் இருக்கா அப்படின்னு கேட்குமா. பாருங்க, எவ்வளோ பெரிய நரகம். 70 ஆண்டுகள் பயணம் செய்த ஒரு கல்லு 70 ஆண்டுகளுக்கு மேல பயணம் செய்துதான் அந்த நரகத்துடைய அடிப்பக்கத்தையே போய் அடைகிறது. அவ்வளவு பிரம்மாண்டமான நரகம் இன்னும் இருக்கான்னு கேட்குதான். இன்னும் இருக்கா, போடுங்க, எவ்வளவு வேணாலும் போடுங்க, நான் தாக்கு பிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நரகம் வந்து இன்னும் இருக்கிறதா என்று 3 முறை கேட்கும். இறுதியில் அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வானா, தன்னுடைய பாதத்தை வச்சு நரகத்துல ஒரே மிதி. சுபஹானல்லாஹ். அந்த காட்சியெல்லாம் பாருங்க. அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இறுதியில் இறைவன் அதில் தன்னுடைய பாதத்தை வைக்க அது நிரம்பிவிடும், அது நிறைஞ்சிடும். ஒரு அங்கம் முக்கின உடனே அது ஃபுல்லா ஆயிடும் போல. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதன் ஒரு பகுதி மற்றொரு பகுதியுடன் இணைக்கப்படும் போது சொர்க்கம் சொல்லுமா, போதும் போதும் போதும்னு சொல்லுமா. இது இந்த நரகம் சொல்லுமா. நரகம் என்ன செய்யும், போதும் போதும் அப்படின்னு சொல்லும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, இந்த இரண்டு செய்திகளிலேயும் நம்ம என்ன பார்க்கிறோம் சொன்னா, நரகத்துடைய ஆழம், நரகத்துடைய அந்த அளவு நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை நரகத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும். அதனால தான் அடிக்கடி என்ன செய்வாங்க ரசூலுல்லாஹ், துவா செய்வாங்க. என்ன துவா? ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். இறைவா, நரகத்துடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று கேட்டிருக்கிறார்கள். அந்த துவாவை நாம் அனைவரும் கேட்டு நாளை மறுமையில நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு ஏற்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக, இன்னும் நரகத்துல என்னென்ன வேதனைகள் இருக்கிறது, எப்படியெல்லாம் நரகவாசியில் வேதனை செய்யப்படுவார்கள், பல வகையில வேதனை செய்யப்படுவார்கள் என்று குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெரிவிக்கிறது. அந்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.